அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரொம்ப பேர் நம்மகிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, பூர்வீக சொத்துல வீடு கட்டினேன், இன்னும் அந்த வீடு முடிவுக்கு வரல, அதாவது பால் பொங்கலைங்க, பாதியோடு நிற்கிது, கடன் ஆயிட்டேன், என்னன்னு தெரியல. கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை பாருங்க. பித்ருக்களுடைய தோஷம் இருந்துச்சு அப்படின்னா பூர்வீகத்தில் இருக்கவும் முடியாது, பூர்வீக சொத்தை அனுபவிக்கவும் முடியாது. பிரச்சனை, யுத்தம், கோர்ட்டு கேஸ் அப்படின்னு இருக்கிற எல்லா அந்த பூர்வீக சொத்துகளுக்கும் நீங்கள் ஒரு ஜாதகத்தை நீங்கள் பாருங்க, இல்லை உங்கள் ஜாதகம் உங்கள் பிள்ளைங்களுடைய ஜாதகத்தை வந்து காட்டி கொடுக்கும். அப்படி அந்த கர்மா இருந்தால் அதை வந்து நீக்கிறதுக்கு எளிமையான வழிமுறைகள்லாம் இருக்குது. நான் அதுக்கு வந்து தனித்தனியாக பெரிய வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ எளிமையான வழிபாடு, நீங்கள் பூர்வீக சொத்துல உங்களுக்கான பங்கில் நீங்கள் வீடு கட்டிட்டீங்க, ஆரம்பிச்சிட்டீங்க, ஆனால் அதை முழுமையாக பூர்த்தி பண்ண முடியலை. அதுதான் நமக்கு ரொம்ப வந்தது, ஃபோன் வந்தது. அந்த அன்பு உறவுகளுக்காக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த இடத்துல கொஞ்சம் அளவு மண், அதில் கொஞ்சம் மணல் கொஞ்சம் எடுத்துட்டு சிகப்பு துணியில் போட்டு முடி போட்டுருங்க. இதை ஒரு செவ்வாய்க்கிழமையில பண்ணுங்க. அந்த மூடையில் இருக்கக்கூடிய மணலை உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் நவக்கிரகம் இருக்கும் இல்லையா, அந்த நவக்கிரகத்தில் அங்கார பகவான் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், செவ்வாய் கிரகம். ஏன்னா பூமிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். அந்த செவ்வாய் பகவானுக்கு பாதத்தில் முன்னாடி வச்சு 2 விளக்கு ஏற்றி உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அந்த சிவப்பு துணியில் வச்சுருக்கோம் இல்லையா மணல் மூடை, அதை எடுத்துக்கிறோங்க. கண்டிப்பாக எல்லா கோயிலும் பிள்ளையார் இருக்கும். அந்த பிள்ளையாரை 11 முறை சுற்றி வாங்க, கையில் வச்சுக்கிட்டு. சுற்றுறதுக்கு வழி இல்லை அப்படின்னா பாதத்தில் வச்சு எடுத்துக்கலாம். திருப்பி எங்கே அந்த மண்ணை எடுத்துக்கோ அதே நேரத்தில் அந்த மண்ணை பிரித்து போட்டு துணியை நீங்கள் ஓரமாக போட்டுருலாம். இது செஞ்சதுக்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது அடுத்து பசுஞ்சாணம் இல்லை கோமியம் கிடைச்சது அப்படின்னா அதே இடத்துல நீங்கள் கொஞ்சம் சாணத்தை கரைச்சி தெளிக்கலாம், இல்லை கோமியங்கிறத கோமியத்தை தெளிக்கலாம். தெளிச்சுட்டு அந்த நேரத்தில் கற்பூரத்தை ஏற்றுங்க, ஊதுபத்தியை கொளுத்துங்க. உங்கள் முன்னோர்கள் எல்லாம் வேண்டுங்க. வேண்டி பிரார்த்தனை பண்ண பிறகு 7 நாள் தொடர்ச்சியாக கோதுமையால் செய்யப்பட்ட சப்பாத்தி இல்லை ரொட்டி பசுமாட்டுக்கு உங்களால் எண்ணிக்கை, உங்களால் என்ன முடியுமோ, ஒரு சப்பாத்தியோ 10 500 50, அது உங்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு தானமாக கொடுத்துவாங்க. பசுமாட்டுக்கு 7 நாள் தொடர்ச்சியாக கொடுங்க. சூரிய தோஷம் விலகும். சூரியங்கிறதான் பித்ரு அப்பாவுடைய காரகத்துவம். ஜாதகத்தில் சூரியன் தான் தந்தை. அந்த தந்தை வழி கர்மா இந்த கோதுமைங்கிறது கோதுமை தானே யாருக்குள்ளது? சூரியனுக்குள்ள நிவர்த்தி ஆகும், நல்லது நடக்கும். எளிமையான பரிகாரங்க நம்ம சொல்றது எல்லாமே. கேட்கறதுக்கு வேணா என்னடா இது செஞ்சா நடக்க போகுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். செஞ்சு பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன்.